இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இது மாணவ சமுதாயத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு வீர முழக்கம். இது எதற்காக என்றால், தமிழகத்தின் கீழடி நாகரிகம், பண்பாடு இதையெல்லாம் அங்கீகரிக்காமல் ஒன்றிய அரசு காலம் தாழ்த்துகிறது. ஆதலினால்தான் இந்த முழக்கம், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். மாணவர்கள் நினைத்தால் எல்லாவற்றையும் சாதிப்பார்கள் என்பதுதான் அதனுடைய முழக்கம். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. இது பாரதிதாசன் முழங்கியது, சங்கே முழங்கு என்று. ஏனென்றால் தமிழ்நாடு, தமிழகம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த மாநிலம். இதனுடைய வரலாறு என்பது ஒரு 5000 வருடம் கடந்து செல்கிறது. மற்ற மாநிலங்கள் அப்படி இல்லை. ஏனென்றால் உலகத்தின் மூத்த மொழி தமிழ். இலக்கியம், இலக்கணம், கட்டுரை என்று எல்லா விதத்திலும் முன்னோக்கி இருக்கிறது. பல மடங்கு மற்ற மாநிலங்களை விட வளர்ச்சி பெற்றுள்ளது. அதனால்தான் தமிழையும் தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்றிய அரசு செய்கிறது. அதை எதிர்த்துதான் இந்த முழக்கம், எப்படை தோற்கின் எப்படை வெல்லும். மாணவர் சமுதாயம் நினைத்தால் அது இந்த உலகத்தையே வெல்லும். இன்றைய இளைஞர்கள், இன்றைய மாணவர்கள் நாளைய நாட்டின் தளபதிகள். அதனால்தான் இந்த முழக்கம். இது வெற்றி பெறும், நிச்சயமாக வெற்றி பெறும். அது எனது கருத்தல்ல, இது தமிழ்நாட்டின் குரல், உரிமை குரல். கீழடி நாகரிகம், இந்தியாவிலே மிக தொன்மையான ஒரு நாகரிகம் தமிழர்களுடைய நாகரிகம். அதை சீர்குலைக்க நினைத்தால் எப்படி இந்த சமுதாயம் தாங்கும்? தாங்காது. அதனால்தான் இந்த முழக்கமே, எப்படை தோற்கின் இப்படை தோற்கின் எப்படை தோற்காது என்பதுதான்.